வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு என்னுடைய Nakhon Phanom மாகாண பயணத்துடைய கடைசி பதிவை பார்க்கலாம். இந்த ஊரோட அழகு, மக்களோட சிறப்பு, இவர்களோட கலை மற்றும் கலாச்சாரம், உணவு பழக்க வழக்கங்கள், திருவிழாக்கள்னு நிறைய விஷயங்களை ஏற்கனவே பல பகுதிகளாக பார்த்துட்டோம். இன்னைக்கு மேலும் சுவாரஸ்யமான பல விஷயங்களை இதில் பார்க்கலாம். குறிப்பாக வியட்நாமோட புரட்சிகரமான தலைவரான ஹோச்சிமின் விடுதலை போராட்டத்தில் நாடு கடத்தப்பட்ட போது இதே Nakhon Phanom மாகாணத்தில் தாங்க சில காலம் பதுங்கி இருந்தார். அதே மாதிரி இன்னொரு வித்தியாசமான இடம் இங்கே இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற தாவுதேன்ல இருக்குங்க. இந்த இடத்துல சுமார் நூற்றி முப்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த டைனோசர்களுடைய கால் தடங்கள் இருக்கு. ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான டைனோசருடைய கால் தடங்கள் இந்த இடத்துல இருக்குன்னா பாருங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதனால இந்த சுவாரஸ்யமான வீடியோவை முழுமையாக கடைசி வரை பாருங்க.
வியட்நாம சுதந்திரத்துக்கு இட்டு சென்ற புரட்சிகரமான தலைவர் ஹோச்சிமின் போராட்டத்தன்மை, எந்த சூழ்நிலையிருந்தும் மீண்டு வர்ற குணத்தோடையும் மற்றும் அசைக்க முடியாத உறுதியோடையும் நம்ப முடியாத வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு மனிதர் ஹோச்சிமின். அவர் நாடு கடத்தப்பட்ட ஆண்டுகளில் தாய்லாண்டோட Nakhon Phanom மாகாணத்துக்கு எப்படி வந்தார், மேலும் இங்கே பதுங்கி இருந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் செஞ்சாருன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஹோச்சிமின் ஏன் நொக்கம்பணத்துக்கு வந்தாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளோட அரசியல் சூழ்நிலையை பார்க்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். அந்த நேரத்தில் வியட்நாம் பிரெஞ்சு காலனித்துவ ஆட்சியின் கீழே இருந்துச்சு. மேலும் ஒரு தீவிர தேசியவாதியான ஹோச்சிமின் காலனித்துவ எதிர்ப்பு இயக்கத்தில் ஒரு முக்கியமான நபராக இருந்தார். பிரெஞ்சு அதிகாரிகளுடைய துன்புறுத்தலை தவிர்க்க அவர் நாடு கடத்தப்பட்டாருங்க. வியட்நாமிய சுதந்திரத்திற்கான ஆதரவை பெற பல நாடுகளுக்கு அவர் போனார். இந்த பயணத்தின் போது அவர் தாய்லாந்தில் தன்னையே உணர்ந்து கொண்டாருன்னு சொல்லலாம். அங்கே ஒரு பெரிய வியட்நாமிய சமூகம் இருந்தது. இவற்றை ஒன்றிணைக்கவும் சுதந்திர போராட்டத்தை வழிநடத்தவும் அவர் வடகிழக்கு மாகாணமான நொக்கம்பணத்தில் குடியேறினார்.
அந்த காலகட்டத்தில் ஹோச்சிமின் பதுங்கி வாழ்ந்த வீடு இன்னும் நொக்கம்பணத்தில் இருக்குங்க. இன்னைக்கு நான் உங்களை அங்கேயும் கூட்டிட்டு போகிறேன். இங்கே இருக்கிற என்னுடைய நண்பர் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் அலாங்கான் அவர்கள் என்னை அங்கே கூட்டிட்டு போகிறாரு. போகிறதுக்கு முன்னாடி ரேணு நொக்கோனில் இருக்கிற ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஜம்போ பீஃப் நூடுல்ஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு காலை உணவுக்காக என்னை அங்கே கூட்டிகிட்டு போனாருங்க.
ரெண்டு விதமான சூப் தயாரிக்க பிரத்யேகமான ஒரு பிரம்மாண்ட பாத்திரத்தை வச்சிருக்காங்க பாருங்க. இதுல சூப் தயாரா கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அந்த கடைக்காரர் ரொம்பவே பொறுமையாகவும் சிரிச்ச முகத்தோடையும் நூடுல்ஸை தயாரிக்கிறாரு. மாட்டிறைச்சியோட முளைக்கட்டின தானியங்கள், அரைச்ச மீன் உருண்டைகள், பீன்ஸு, மிளகாய், கொத்தமல்லி எல்லாம் கலந்து தயாரித்த சூப் நூடுல்ஸோட சுவையே தனி சுவைங்க. நீங்களும் Nakhon Phanom வந்தால் மறக்காம ரேணு நொக்கம் அரசு பள்ளிக்கு எதிர்த்தாப்புலேயே இருக்கிற இந்த ஜம்போ பீஃப் நூடுல்ஸ் கடைக்கு மறக்காம வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இது பிடிக்கும். நல்ல காலை உணவுக்கு அப்புறம் என்னை ஹோச்சிமின் வாழ்ந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போனாருங்க. இது நொக்கம்பணம்ல இருந்து சுமார் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க.
நீங்கள் பார்க்குற இந்த வீடு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை ஹோச்சிமின், அதாவது சுதந்திர போராட்டத்தின் போது வியட்நாமுடைய முதல் பிரசிடென்ட் ஹோச்சிமின் இங்கே தான் பதுங்கி இருந்தார்.
இந்த வீட்டை சுற்றிலும் ரெண்டு பக்கமும் அழகான தோட்டம் இருக்குங்க. இதில் சில மரங்கள் அந்த காலத்தில் ஹோச்சிமின் அவர்களே வச்சு வளர்த்த மரங்கள்னா பாருங்க. குறிப்பாக சொல்லணும்னா அங்கே இருக்கிற தென்னை மரங்கள், விளிம்பழம் அதாவது ஸ்டார் ஃப்ரூட் மரம் போன்றவை ஹோச்சிமின் அவர்களே வச்சு வளர்த்ததுன்னு இங்கே அறிவிப்பு பலகைகளே இருக்கு. ஹோச்சிமின் அவர்கள் நொக்கம்பணத்தில் வாழ்ந்தபோது ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார். பள்ளி ஆசிரியராகவும் விவசாயியாகவும் வாழ்ந்து உள்ளூர் வியட்நாமிய சமூகத்தோடு நெருக்கமாக வேலை செஞ்சதோட அவர்கள்கிட்ட புரட்சிகரமான கருத்துக்களை விதைச்சாரு. மேலும் அவர்களை ஒரு ஒருங்கிணைந்த குழுவாகவே மாற்றினார். தாயகத்தில் இருந்து வெகு தொலைவில் இருந்தாலும் வியட்நாமிய மக்களுடைய சுதந்திர போராட்டத்தை அவர் இடைவிடாம தொடர்ந்தாருங்க. பிற்காலத்தில் வியட்நாமுடைய விடுதலை மற்றும் ஹோச்சிமின் அவர்களுடைய அரசியல் பங்களிப்புன்னு எவ்வளவோ சாதனைகளை அவர் படைச்சார். ஹோச்சிமின் அவர்கள்கிட்ட இருந்து நாம மீள்தன்மை, பொறுமை மற்றும் திட்டமிடல் இவை எல்லாமே எல்லோருமே கற்றுக்கணுங்க. அந்த வீட்டை இன்னும் அப்படியே வச்சிருக்காங்கங்க. அவருடைய புகைப்படங்கள் மற்றும் பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே இங்கே அப்படியே பாதுகாக்கப்பட்டு வருது. அவர் பயன்படுத்தின நாற்காலி, மேசை, கட்டில், பாத்திரங்கள், உழவு கருவிகள்னு எண்ணற்ற பொருட்கள் இங்கே இருக்குங்க.
இதை பார்த்தீங்களா? இது ஏதோ துப்பாக்கின்னு நினைச்சிடாதீங்க. ஹோச்சிமின் அவர்களுக்கு புகைப்பிடிக்கிற பழக்கம் இருந்தது. இது வியட்நாமிய மக்கள் புகையிலை பிடிக்க பயன்படுத்துகிற மூங்கில்ல செஞ்ச ஒரு குழாய். இதை அவங்க டியோகாய்னு அழைக்கிறாங்க. வீட்டுக்கு பின்புறத்துல ஒரு மாட்டு வண்டியும் தானிய கிடங்கும் இருக்குங்க. மொத்தத்துல ஒரு ரம்யமான கிராம சூழல்ல இருக்கிற இந்த வீடு ஒரு மன அமைதியை கொடுக்குங்க. இந்த வீடை சுத்தி பார்த்ததுல அந்த காலத்துக்கே என்னை கூட்டிட்டு போயிருச்சுங்க. குறிப்பா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலையும் மனம் தளராம பொறுமையா நம்ம இலக்கை நோக்கி உழைச்சோம்னா கண்டிப்பா வெற்றி கிடைக்குங்கிறதுக்கு இந்த வீடு ஒரு எடுத்துக்காட்டுங்க. ஹோச்சிமின் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம பல விஷயங்களை கத்துக்கலாம். இந்த இடத்துக்கு அருகிலேயே ஹோச்சிமின்னுக்கு ஒரு நினைவு மண்டபமும் அதுக்கு பக்கத்திலே ஒரு அருங்காட்சியகமும் இருக்குங்க. அந்த மியூசியத்துல நிறைய அரிய புகைப்படங்கள் மற்றும் ஹோச்சிமின் அவர்கள் நொக்கம்பணத்துல மக்களோட இருக்கிற மாதிரி முழு உருவ மெழுகு பொம்மைகளும் இருக்குங்க. மொத்தத்துல இந்த இடம் தாய்லாந்து மற்றும் வியட்நாம் நாடுகளுடைய நல்லுறவுக்கு சான்றா இருக்குங்க. இங்கிருந்து கிளம்பி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற தாவுதேனை நோக்கி என் பயணம் தொடருதுங்க. தாவுதேன் Nakhon Phanom மாகாணத்துல இருக்கிற பன்னெண்டு கிராமங்கள்ல ஒன்று. அந்த ஊர்லையும் பிரசித்தி பெற்ற வாட் பிரா தாட் தாவுதேன் கோயில் மேக்காங் நதிக்கரையில இருக்குங்க. இது நம்ம போற டைனோசர் கால் தடம் இருக்கிற பகுதிக்கு போற வழியில தான் இருக்குங்க. அதனால முதல்ல நம்ம அந்த கோயிலுக்கு போவோம். இந்த கோயில் அழகா வெண்ணிறத்துல தோற்றமளிக்குதுங்க. அறுபத்தி ஆறு மீட்டர் உயரம் கொண்ட இந்த கோபுரம் கொண்ட கோயில்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு தான் கட்டுனாங்க. மூன்று தளங்கள் இருக்கிற இந்த கோயில்ல லுவாங்பூ துவாட்டுங்கிற ஒரு புத்த துறவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல ரங்கூன்ல இருந்து கொண்டு வந்த புத்தரோட புனித பொருட்களையும் அங்கிருந்து அவர் கொண்டு வந்த பல காணிக்கைகளையும் வச்சுதான் கட்டுனாங்க.
இப்படி இன்னைக்கும் இங்கே இருக்கிற மக்கள் ரொம்பவும் பயபக்தியோட இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுறாங்கங்க. மொய்காங் நதிக்கரையில் இருக்கிற பல புத்த கோயில்கள் போலவே இந்த கோயிலும் ரொம்பவும் ரம்யமான சூழ்நிலையில இருக்குங்க. இந்த அழகான கோயிலிருந்து கிளம்புற நேரம் வந்துருச்சுங்க. நான் ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற டைனோசர் கால் தடங்கள் இருக்கிற இடத்துக்கு சீக்கிரமே போயிடலான்னு நினைக்கும் போது ரொம்ப உற்சாகமாக இருக்குங்க. இது வரைக்கும் நான் இப்படி ஒரு இடத்துக்கு போனதே கிடையாது. அந்த இடத்த நெருங்க நெருங்க ரோட்டோட ரெண்டு பக்கமும் டைனோசருடைய முழு உருவ பொம்மைகளை அங்கங்க வச்சிருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா இது என்னுடைய ஆர்வத்தை ரொம்பவே தூண்டுதுங்க. ஒரு வழியா அந்த இடத்துக்கே நம்ம வந்தாச்சுங்க. இங்கேயும் நுழையிற இடத்துல நிறைய டைனோசர் சிலைகள் இருக்குங்க. இங்க பல ஏக்கர் பரப்பளவுல மொத்தம் அறநூறுக்கும் மேற்பட்ட டைனோசர்களுடைய கால் தடங்கள் பரவி கிடக்குங்க. இங்க நுழையிற இடத்துலயே ஒரு அருங்காட்சியகமும் இருக்குங்க. வாங்க அதுக்குள்ள மொத போவோம்.
தாய்லாந்தில் டைனோசருடைய ஃபுட் பிரிண்ட்கள் முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பூலாங் பகுதிகளில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நடந்த ஆராய்ச்சிகளில் பதினேழு இடங்களில் இது மாதிரி டைனோசருடைய ஃபுட் பிரிண்ட்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு இங்கே மேப்பில் நமக்கு காட்டுறாங்க.
வடக்குல தாவுதென்ல தொடங்கி முக்தஹான், கலசின், பூலுவாங், பெச்சபூன், கொன்கென் மற்றும் தென்பகுதியில் சோன்புரி வரைக்கும் பதினேழு இடங்கள்ல டைனோசர் கால் தடங்கள் தாய்லாந்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னப்பா கதை விடுறியா? நேற்று நடந்த கால் தடத்தை இன்னைக்கு காணோமா? நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு மேலே எப்படி டைனோசருடைய கால் தடங்கள் இன்னும் இருக்கும்? அப்படி உங்களில் சில பேர் கேட்குறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. வாங்க அதை பற்றியும் முழுமையாக பார்த்துருவோம். ஐந்து காரணங்களுக்காக ஒரு கால் தடம் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு பாதுகாக்கப்படலாம். முதல் காரணம் சரியான நிலப்பரப்பு. அதாவது டைனோசர்கள் களிமண், மணல் அல்லது மெல்லிய பளபளப்பான மண் இருக்கிற இடங்கள்ல நடக்கும்போது அவற்றோட கால்கள் அழகான தடங்களை ஏற்படுத்துது. இந்த தடங்கள் உடனடியாக அழியாம நிலைத்திருக்க சரியான சூழ்நிலைகள் இருக்குமானால் இந்த கால் தடங்கள் திடப்படுத்தப்பட்டு அப்படியே பாதுகாக்கப்படுதுங்க. இதை ஆங்கிலத்தில் the right type of செடிமெண்ட்னு சொல்கிறாங்க.
இரண்டாவது காரணம் விரைவான மூடல். அதாவது மணல், களிமண் அல்லது எரிமலை சாம்பல் போன்றவை அந்த தடங்களை சீக்கிரமாக மூடி இதனால் காற்று, மழை அல்லது பிற விலங்குகள் கூட இந்த தடங்களை அழிக்க வாய்ப்பில்லாமல் பாதுகாக்கப்படுது. இதை ஆங்கிலத்தில் ரேப்பிட் பரியல்னு சொல்கிறாங்க. மூன்றாவது கனரூபப்படுதல், அதாவது மினரலைசேஷன். கோடான கோடி ஆண்டுகளாக நீரில் உள்ள கனிமங்கள் இந்த தடங்களை நிரப்பி அதை கடினமான கல்லாக மாற்றிடுதுங்க. இதை ஒரு வகை பாறை உருவாக்கம் அல்லது ஆங்கிலத்தில் லித்திஃபிகேஷன்னு சொல்லலாம். நான்காவது காலப்போக்கில் பாறை அடுக்குகள் அரிப்பினால் தேய்ந்து அதில் பாதுகாக்கப்பட்ட தடங்கள் மெல்ல மெல்ல வெளிப்படுது. இதனால தான் இன்றைக்கும் சில இடங்களில் டைனோசர் கால் தடங்கள் வெளிப்படுறத பார்க்குறோம். இதை ஆங்கிலத்தில் எரோஷன் அண்ட் எக்ஸ்போஷர்னு சொல்கிறாங்க. ஐந்தாவது நிலையான புவியியல் சூழ்நிலை. அதாவது சில இடங்களில் நிலநடுக்கம், அரிப்பு அல்லது மனிதர்கள் ஏற்படுத்துகிற பாதிப்புகள் குறைவாக உள்ள இடங்களில் இது பாதுகாக்கப்படுது. குறிப்பாக பாலைவனம் போன்ற வறண்ட நிலப்பகுதிகள் மற்றும் கடல் அலைகள் தாக்கமில்லாத இடங்கள் தடங்களை பாதுகாக்க உதவுதுங்க. இதை ஆங்கிலத்தில் ஸ்டேபிள் ஜியாலஜிக்கல் கண்டிஷன்னு சொல்கிறாங்க. தாவுதனில் இருக்கிற டைனோசர் கால் தடங்கள் பெரும்பாலும் சரியான நிலப்பரப்பு மற்றும் பாறை அரிப்பு அதை தொடர்ந்த வெளிப்பாடுங்கிற இரண்டு காரணங்களுக்காகவே பாதுகாக்கப்பட்டிருக்குங்க. இந்த கால் தடங்களுடைய அச்சுக்களை இந்த அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்திருக்காங்கங்க. ஒரு காலத்தில் இந்த தாவுதன் டைனோசர்கள் வாழ ஏதுவான அடர்த்தியான காடுகளாக இருந்திருக்குங்க. இங்கே ஒரு நதி கூட ஓடிட்டு இருந்திருக்கு. அந்த நதிக்கரையில் கூட நிறைய கால் தடங்கள் பதிவாயிருக்குங்க. அந்த அருங்காட்சியகத்துக்கு பக்கத்திலேயே டைனோசர் கால் தடங்கள் இருக்கிற முதல் இடம் இருக்குங்க. இந்த இடம்தான் ஒரு காலத்தில் நதிக்கரையாக இருந்துச்சு.
தாவுதனில் இருக்கிற இந்த பகுதி தான் கிட்டத்தட்ட நூற்றி முப்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த டைனோசர்களுடைய எழுபத்தி ரெண்டு கால் தடங்களை கண்டுபிடிக்கப்பட்ட இடம்.
அப்படி எந்த டைனோசர்களுடைய கால் தடங்கள் எல்லாம் இங்கே இருக்குன்னு பார்க்கலாம்.
முதல்ல எல்லாருக்கும் பரிச்சயமான சௌரோபாட்ஸ், அதாவது நீண்ட கழுத்து கொண்ட பிரம்மாண்டமான உருவம் கொண்ட தாவர உண்ணி டைனோசர்கள். அதாங்க ஜுராசிக் பார்க் படத்தில் பார்த்துருப்பீங்களே, தூண் போன்ற கால்கள், நீண்ட கழுத்து, சிறிய தலை, நீண்ட வால் கொண்ட இந்த வகை டைனோசர்கள் தான் பூமியில் இதுவரைக்கும் வாழ்ந்த மிருகங்கள்லையே பெருசுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே அதிகமாக இருக்கிற கால் தடங்கள் ஆர்னித்தோ மிமோசரஸ்னு அழைக்கப்படுற ஒரு வகை டைனோசர்கள். இதை ஆஸ்ட்ரிச் டைனோசர்கள்னு அழைக்கிறாங்க. இதுக்கு காரணம் இவற்றோட முகம் இன்றைக்கு இருக்கிற ஆஸ்ட்ரிச் பறவை போலவே இருக்கும்னு. இவற்றுக்கு பெரும்பாலும் பற்கள் இருக்காது, பறவைகள் மாதிரியே அலகுகள் தான் இருக்குங்க. இது போல இங்க இன்னும் சில டைனோசர்களுடைய கால் தடங்கள் இக்வனாடான் வகையை சேர்ந்த டைனோசர்கள். இதுவும் சற்று பெரிய உருவம் கொண்ட தாவர உண்ணி டைனோசர்கள் தாங்க. இதுல இன்னொரு தகவல் என்னன்னா, உலகத்துல முதல் முதல்ல கண்டுபிடிச்ச டைனோசர் இந்த வகை டைனோசர் தாங்க. இந்த கண்டுபிடிப்பு பேலியன்டாலஜியில ஒரு மிகப்பெரிய மைல்கல்லுன்னே சொல்லலாங்க. தாவுதன்ல இருக்கிற ரெண்டாவது தளத்துல இக்வனோடான் டைனோசர்களுடைய கால் தடங்கள் தான் அதிகமா இருக்குங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூத்தி ரெண்டு கால் தடங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல நாற்பது முதலையுடைய கால் தடங்கள், எஞ்சி இருக்கிற கால் தடங்கள் இந்த வகை டைனோசருடைய கால் தடங்கள்.
இங்க இருந்து கொஞ்ச தூரத்திலேயே மூணாவது தளம் இருக்குங்க. அங்கேயும் இந்த மூணு டைனோசர்களுடைய கால் தடங்கள் கூடவே முதலையுடைய கால் தடங்கள்னு பல கால் தடங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த இடத்துல வெவ்வேறு இடங்கள்ல அறநூறுக்கும் மேற்பட்ட டைனோசர்களுடைய கால் தடங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த அமைதியான சூழல்ல இருக்கிற இந்த இடத்துல ஒரு காலத்துல டைனோசர்கள் நடந்திருக்குன்னு நினைக்கும் போது ரொம்பவே பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குங்க. என்னோட இந்த தாய்லாந்துடைய Nakhon Phanom மாகாண பயணம் இதோட முடிவுக்கு வருதுங்க. இந்த வீடியோ நீங்களும் ரசிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மறக்காம இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிருங்க. மீண்டும் வேறு ஒரு இடத்துல இருந்து உங்களை சீக்கிரமே சந்திக்கிறேன்.